Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் தேங்காய் வச்சு நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ், சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்துட்டு 2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது தேவையான அளவு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இந்த தேங்காவை எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக சூடாக இருக்க தேவையில்லை. ஒரு மீடியம் ஹீட்டாக இருக்கிறப்பயே தேங்காய் உள்ளே சேர்த்துருங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருந்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். தேங்காய் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப சீக்கிரம் வறுபடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் துருவி சேர்த்துக்கோங்க. இல்லை இதை விட பொடுசாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து மீடியமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வறுபடுறதுக்கு வந்து டைம் டிஃபர் ஆகும். இந்த மாதிரி நல்லா லைட் ப்ரௌன் ஆனதும் இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். நான் மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துகிட்டு, நீங்கள் எண்ணெய் ஒரு வேளை கம்மியாக விட்டு பொரித்து எடுத்திங்கன்னா 2 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா லேசாக செவந்து வர ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். நல்லா இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி லைட்டாக வந்ததும் இப்போ இதை நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா சூடு வந்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதும் இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். வறுத்து எடுத்தோடனே அப்படியே இதை பேன்லேயே விட்டுறாமல் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா சூடு ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. முதல்ல வந்து பருப்பு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த பருப்பு வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே வந்துட்டு இந்த மாதிரி 3 சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சிகப்பு மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3லேருந்து 5 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் 2 பெரிய பல் பூண்டு, 10 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஒரு 2-3 பீஸ் இஞ்சி, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு புளி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாமே சேர்த்து பல்ஸில் வச்சு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதே நம்ம பல்ஸ்லேயே வச்சு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சிக்கணும். கொஞ்சம் கட்டியாக அந்த மாதிரி அரைச்சிக்கணும். நீங்கள் மொத்தமாக ஒரே பேட்சாக அரைக்க முடியலன்னா 2 பேட்சாக போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த துவையலை நல்லா அந்த மாதிரி கையில் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூடான சாதத்தோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இந்த ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு எதுவுமே செய்யாமல் சிம்பிளாக, ஈஸியாக, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சைட் டிஷ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.